நண்பர்களே, வாழ்க்கையில் எல்லோரும் பணம் சம்பாதிக்க விரும்புகிறார்கள். ஆனால் வெறும் ஆசைப்படுவதால் மட்டுமே பணம் கிடைக்குமானால் உலகில் ஏழைகளே இருக்க மாட்டார்கள். லட்சக்கணக்கானோர் கடினமாக உழைக்கிறார்கள், போராடுகிறார்கள். இருந்தாலும் அவர்களின் கனவுகள் நிறைவேறாமல் இருக்கின்றன. ஏன்? ஒருவேளை அவர்கள் சிந்திக்கும் விதமே தவறாக இருக்கலாம். ஒரு மனிதர் இருந்தார், அவரை உலகம் சாணக்கியர் என்று அறியும். 2300 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் ஒரு அர்த்த சாஸ்திரத்தை எழுதினார். அதில் பணம் சம்பாதிப்பதற்கான எதிர்மறை ஃபார்முலாக்களை அவர் கூறினார். ஆம், தலைகீழான சிந்தனை கூட்டத்தில் இருக்கும் மக்கள் செய்யாத ஒன்று, ஆனால் அதுவே வெற்றியை தேடித் தருகிறது. இந்த காணொளியில் நான் உங்களுக்கு சாணக்கியரின் அந்த 8 தலைகீழ் விதிகளை பற்றி சொல்லப் போகிறேன். அவற்றை நீங்கள் புரிந்து கொண்டால் பணம் உங்களை தேடி வரும். மேலும் கடைசியில் மிகவும் ஆபத்தான மற்றும் சக்தி வாய்ந்த ஒரு போனஸ் ஃபார்முலாவும் உங்களுக்கு கிடைக்கும். அப்படியானால் தொடங்குவோம். 1. பணம் சம்பாதிக்க முதலில் பணத்தை செலவு செய்யுங்கள். ஆம், சாணக்கியர் கூறுகிறார், எப்பொழுதும் பணத்தை சேமிப்பதிலேயே இருக்கும் ஒருவரால் ஒருபோதும் பெரிய பணம் சம்பாதிக்க முடியாது. இதன் பொருள் என்ன? மக்கள் நினைக்கிறார்கள், பணத்தை சேமித்து வை, செலவுகளை நிறுத்து, ரிஸ்க் எடுக்காதே. ஆனால் சாணக்கியர் கூறுகிறார், நீங்கள் பணம் ஈட்ட விரும்பினால் முதலில் பணத்தை முதலீடு செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு உதாரணத்தை பாருங்கள். ஒரு நபர் தினமும் தேநீர் விற்று மாதம் 2000 ரூபாயை சேமிக்கிறார். அதே சமயம் அவர் அந்த 2000 ரூபாயை ஒரு நல்ல இடத்தில் முதலீடு செய்திருந்தால், உதாரணமாக ஒரு மேஜை, ஒரு பதாகை, ஒரு கூடுதல் பணியாளர், அவரது பணம் 5 மடங்காக பெருகியிருக்கலாம். சாணக்கியரின் பார்வையில் பணம் ஒரு விதையை போன்றது. அதை மண்ணில் இட்டால் அது மரமாக வளரும். பெட்டியில் வைத்திருந்தால் அது ஒருபோதும் வளராது. இன்று உங்களிடம் 1000 ரூபாய் மீதம் இருந்தாலும் அதை எப்படி பெருக்குவது என்று சிந்திக்கத் தொடங்குங்கள். கற்பதில், சந்தைப்படுத்துதலில், கருவிகளில் முதலீடு செய்யுங்கள். சேமிப்பு அல்ல, வியூக ரீதியான செலவினமே பணத்தை உருவாக்குகிறது. 2. எவ்வளவு அதிகமாக வேலை செய்கிறீர்களோ அவ்வளவு ஏழையாவீர்கள். இது தலைகீழாக தோன்றுகிறது இல்லையா? நம் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் அனைவரும் கடினமாக உழை, அப்போதான் பணம் கிடைக்கும் என்று கூறுகிறார்கள். ஆனால் சாணக்கியர் கூறுகிறார், வேலை செய்யாதீர்கள், வேலை செய்யச் சொல்லுங்கள். அவரது கருத்து என்னவென்றால், நீங்கள் வேலையை தாண்டி ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டிய நேரம் வரும். நீங்கள் ஒவ்வொரு வேலையையும் நீங்களே செய்தால் நீங்கள் ஒரு வியாபாரம் செய்யவில்லை, ஒரு கூலி வேலை செய்கிறீர்கள். சாணக்கியர் தனது சீடர் சந்திரகுப்தருக்கும் இதையே கற்பிக்கிறார். ஒரு அரசன் ஒருபோதும் தானே சண்டையிடுவதில்லை, அவன் தனது படையை உருவாக்குகிறான். பணத்திற்கும் இதுவே பொருந்தும். நீங்கள் பணக்காரராக விரும்பினால் வேலையை விட புத்திசாலித்தனமான பொறுப்பு, ஒப்படைப்பு மற்றும் மதிப்பு உருவாக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரு சேவை அல்லது பொருளை விற்கிறீர்கள் என்றால் எங்கு தானியங்கி மயமாக்கலாம், எங்கு உதவியாளரை நியமிக்கலாம், எங்கு நேரத்தை சேமிக்கலாம் என்று பாருங்கள். சாணக்கியர் கூறுகிறார், பணம் வேலையில் இருந்து வருவதில்லை, அமைப்பிலிருந்து வருகிறது.
3. முதலில் பெயரை உருவாக்குங்கள், பிறகு விலை தானாக வரும். மக்கள் பெரும்பாலும் பணத்தை பின்னால் ஓடுங்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் சாணக்கியர் கூறுகிறார், அடையாளத்தின் பின்னால் ஓடுங்கள். ஏனென்றால் அடையாளம் பணத்தை ஈர்க்கிறது. உலகம் ஒரு பெயர், ஒரு நற்பெயர் கொண்டவர்களை மட்டுமே நம்புகிறது. உங்கள் பெயர் உருவாகிவிட்டால் மக்கள் உங்கள் விலையை கேட்பதில்லை. அவர்கள் கண்மூடித்தனமாக வாங்குகிறார்கள். சந்தையில் 2 கடைகள் இருப்பதாக கற்பனை செய்யுங்கள். ஒன்று அறிமுகமில்லாதது, மற்றொன்று எல்லோருக்கும் தெரிந்தது. வாடிக்கையாளர் யாரை நோக்கி செல்வார்? சாணக்கியர் இதையே கற்பிக்கிறார். முதலில் உங்களை மதிப்புமிக்கவராக ஆக்குங்கள், பிறகு உலகம் உங்களை பணத்தால் மதிப்பிடும். பெயரை உருவாக்குவது என்றால் மக்களின் மனதில் இடம் பிடிப்பது, அவர்களின் சிந்தனையில் நிலைத்திருப்பது. நீங்கள் சோர்வடையாமல் நிற்காமல் தொடர்ந்து மதிப்பை கொடுக்கும் போதுதான் அது நிகழ்கிறது. இன்றைய காலம் தனிப்பட்ட பிராண்டிங்கிற்கானது. சமூக ஊடகமாக இருந்தாலும் சரி, உள்ளூர் சந்தையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் பகுதியாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலும் உங்களை நிரூபியுங்கள். நீங்கள் என்ன செய்ய முடியும், ஏன் அவர்கள் உங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று மக்களுக்கு சொல்லுங்கள். ஏனென்றால் பெயர் சம்பாதிப்பதுதான் உண்மையான முதலீடு. விலை பிறகு தானாகவே வரும். 4. பணம் சம்பாதிக்க பயத்தை கொல்ல வேண்டியது அவசியம். பயம் அது ஒரு கரையான். இது உங்கள் ஒவ்வொரு கனவையும் உள்ளுக்குள் அரிக்கிறது. சாணக்கியர் தெளிவாக சொன்னார், பயத்தால் கட்டுப்பட்டவன் ஒருபோதும் உயரத்தை அடைய முடியாது. பயம் உங்களை சிறியதாக சிந்திக்க வைக்கிறது. பயம் உங்களை பாதுகாப்பாக விளையாட கற்றுக் கொடுக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக பயம் உங்கள் ஒவ்வொரு பெரிய முடிவையும் நிறுத்திவிடுகிறது. சாணக்கியர் கூறுகிறார், ரிஸ்க் எடுக்காதவர் தன் வாழ்நாள் முழுவதும் வேறொருவருக்காக வேலை செய்கிறார். ஆனால் ரிஸ்க் என்றால் முட்டாள்தனம் அல்ல, மாறாக விவேகத்துடன் எடுக்கப்பட்ட முடிவு. ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு ஒரு புதிய சவாலை கொடுங்கள். ஒரு புதிய திறனை கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு காணொளியை உருவாக்குங்கள். பொதுவில் பேசுங்கள். ஒரு சிறிய வியாபாரத்தை முயற்சிக்கவும். எது உங்களை மிகவும் பயமுறுத்துகிறதோ அங்கேயே உங்கள் அடுத்த கட்டம் மறைந்துள்ளது. ஏனென்றால் மற்ற அனைவரும் ஒளிந்திருக்கும் அந்த ஆறுதல் மண்டலத்தை விட்டு நீங்கள் வெளியே வரும்போதுதான் பணம் வருகிறது. 5. எல்லோரும் செய்கிறார்கள் என்றால் நீங்கள் செய்யாதீர்கள். உலகில் ஒவ்வொரு மனிதனும் கூட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்க விரும்புகிறான். மற்றவர்கள் செய்வதையே அவனும் செய்கிறான். ஆனால் சாணக்கியர் கூறுகிறார், எல்லோரும் செய்கிறார்கள் என்றால் நீங்கள் செய்யாதீர்கள். ஏன்? ஏனென்றால் கூட்டம் எப்போதும் ஒரே மாதிரி சிந்திக்கிறது. ஒரே மாதிரியான சிந்தனை ஒரே மாதிரியான இலக்கை மட்டுமே அடைய வைக்கும். வெற்றி எங்குமே பார்க்கப்படாத இடத்தில் இருக்கிறது. யார் வித்தியாசமாக சிந்திக்கிறாரோ அவர் மட்டுமே வித்தியாசமாக தெரிகிறார். அங்கிருந்துதான் அவரது அடையாளம், பணம் மற்றும் வெற்றி தொடங்குகிறது.
நீங்கள் ஒரு புதிய போக்கு பார்க்கும்போது அதில் உங்களை சேர்ப்பதற்கு முன் சிந்தியுங்கள். இதில் நான் புதிதாக வேறுபட்டது எதையாவது செய்ய முடியுமா? பதில் ஆம் என்றால் மட்டுமே குதிக்கவும். சாணக்கியரின் இந்த ஃபார்முலா கூட்டத்திலிருந்து வேறுபட்டு நடப்பதுதான் உண்மையான தலைமைத்துவம் என்று உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. 6. பணம் தன்னுடன் வைத்திருப்பதிலிருந்து உருவாகாது, சுழல விடுவதில்தான் உருவாகும். மக்கள் பணத்தை பெட்டகத்தில் பூட்டி வைக்கிறார்கள். அது எங்கே முடிந்துவிடுமோ என்று பயப்படுகிறார்கள். ஆனால் சாணக்கியர் கூறுகிறார், யார் செல்வத்தை தடுக்கிறாரோ அவர் தனது சொந்த செழிப்பை தடுக்கிறார். பணம் ஒரு நதியைப் போன்றது. அது பாய்ந்தால் எல்லா இடங்களிலும் பசுமையை கொண்டு வரும். ஆனால் அதை தடுத்தால் அதே தண்ணீர் அழுகிவிடும். சாணக்கியர் கூறுகிறார், செல்வத்தை சரியான முறையில் பயன்படுத்துங்கள், அதன் ஓட்டத்தை தொடரச் செய்யுங்கள். இதன் பொருள் வீணாக செலவிடுவது அல்ல, மாறாக புத்திசாலித்தனமாக முதலீடு செய்யுங்கள். அங்கிருந்து அது பல மடங்காக திரும்பி வரும். பணம் வங்கியில் கிடந்தால் அது தூங்குகிறது. ஆனால் நீங்கள் அதை வியாபாரத்தில், திறன்களை கற்றுக்கொள்வதில், கருவிகளில், சந்தைப்படுத்துதலில் போடும்போது அந்த பணம் உழைக்கிறது. மேலும் உங்களுக்காக மேலும் பணத்தை கொண்டு வருகிறது. பணத்தை ஓடக் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அது உங்கள் பின்னால் ஓடும். 7. முதலில் உங்கள் நேரத்தின் உரிமையாளராக ஆகுங்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் 24 மணி நேரம் இருக்கிறது. ஆனால் வித்தியாசம் என்னவென்றால், யார் அந்த 24 மணி நேரத்தின் அரசர், யார் அதன் அடிமை? சாணக்கியர் சொன்னார், நேரம்தான் மிகப்பெரிய செல்வம். அதை இழந்தவர் எல்லாவற்றையும் இழக்கிறார். உங்கள் நாளை எந்த திட்டமும் இல்லாமல் தொடங்கினால், உங்கள் நாள் அறிவிப்புகள், வதந்திகள் மற்றும் ஸ்க்ரோலிங் செய்வதில் செலவிடப்பட்டால், பிறகு பணமும் ஒரு கனவாகவே இருக்கும். நேரத்தை மதிக்கும் ஒருவரால் மட்டுமே வாழ்க்கையில் நிலையான சொத்தை உருவாக்க முடியும். ஒவ்வொரு காலையிலும் ஒரு தெளிவான திட்டத்தை உருவாக்குங்கள். 3 பெரிய வேலைகளை அமையுங்கள். அவை உங்களை பணக்காரர் ஆக்குவதற்கான பாதையில் முன்னோக்கி செல்லும். முதலில் உங்களுக்கான வேலைகளை செய்யுங்கள், மற்றவர்களின் சைகையின்படி நடப்பவற்றை அல்ல. ஏனென்றால் யார் தன் நேரத்தின் உரிமையாளராக ஆகிறாரோ அவர் வருங்காலத்தின் அரசராக ஆகிறார். போனஸ் ஃபார்முலா: இழப்பதற்கு பயமில்லாதவரே மிகப்பெரிய வீரராகிறார். பலர் பெரிய அளவில் எதையும் செய்ய முடியாமல் போவதற்கு ஒரே காரணம், அவர்களின் மனதில் எப்போதும் ஒரு பயம் இருக்கிறது. தோற்றுவிட்டால் என்ன செய்வது? எல்லாமே போய்விட்டால் என்ன செய்வது? ஆனால் சாணக்கியர் கூறுகிறார், யாருக்கு இழப்பதற்கு பயம் இல்லையோ அவர் மட்டுமே மிக தெளிவாக சிந்திக்கிறார். மேலும் அவர் மட்டுமே மிகப்பெரிய முடிவுகளை எடுக்கிறார். ஒருவன் எப்போதும் முடிவை பற்றி கவலைப்பட்டால் அவன் செயலில் பலவீனம் அடைகிறான். அவன் முடிவெடுக்க தயங்குகிறான். அங்கிருந்துதான் அவனது வீழ்ச்சி தொடங்குகிறது. ரிஸ்க் வாழ்க்கையின் ஒரு அங்கம். ஆம், நீங்கள் தோற்பீர்கள், விழுவீர்கள். ஆனால் அந்த வீழ்ச்சி உங்களுக்கு போராட கற்றுக் கொடுக்கும். யார் போராட கற்றுக்கொண்டாரோ அவர் விளையாட்டில் வெல்லவும் கற்றுக்கொள்வார்.
பணம் தைரியமாக இருப்பவரிடம் மட்டுமே செல்கிறது. ஏனென்றால் பயம் ஒருபோதும் செல்வத்தை கொண்டு வருவதில்லை, தைரியம்தான் கொண்டு வருகிறது. ஆகவே நண்பர்களே, முடிவில் நான் இதைத்தான் சொல்வேன். நீங்கள் உண்மையில் வாழ்க்கையில் பெரிய அளவில் எதையாவது செய்ய விரும்பினால், இந்த அறிவு உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்ற வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், எங்கள் சேனலுக்கு தவறாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் இந்த காணொளியை இன்றும் இருட்டில் பாதையை தேடிக்கொண்டிருக்கும் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் சாணக்கியர் கூறுவது போல, அறிவு பகிரப்படும் போதுதான் பலன் அளிக்கிறது.